தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
Annamalai கூப்பிட்டு தனியாக கேளுங்கண்ணா, அவ்வளோ சூப்பர் விஷயங்களாக பேசுவார். கூட்டணி கட்சிகள்னா அண்ணா அப்படி இருக்கணும்னா, அண்ணா நம்ம வந்து கொள்கைனா நம்ம நாகரிகனான்னு. ஆனால் இவர் ஓபிஎஸ் கூட சேர்ந்து பண்ணதெல்லாம் நாகரிகமற்ற ஒர்க்குங்க. பாஜக நிலையை விட்டு இறங்கி வருது. அப்போ முதல் கண்டிஷன் annamalai தூக்கணும்னு. ஆனால் இந்த பாஜக இணையிறது சேர்றாங்கல்ல, அது கடைசி வரைக்கும் பாஜக தலைமை annamalai ட்ட சொல்லவே இல்லை.
அமித்ஷாவே இறங்கி வந்து இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காரு, நாம ஏன் அதை டிஸ்டர்ப் பண்ணணும்னு annamalai யோசிக்க மாட்டாரு. அதுக்கு
அதற்கு பிறகு நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு இவர் என்னென்ன செய்கிறாருன்னு மேலிடம் ஃபுல்லாக தெரியும்.
ம்
இவர் உக்காந்துட்டு வார் ரூம் வச்சுக்கிட்டு பண்ணுறாரு. annamalai க்கு பல இது இன்ஸ்ட்ரக்ஷனு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போயிருக்கும். அவர் இப்போவும் அவருடைய ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம்
நீங்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நயினாருடைய வேகம் வேறுனா annamalai அந்த வேகத்தில் தான் இன்னும் போய்கிட்டு இருக்காரு.
ம்
அவர் திமுகவை விமர்சிக்கிறது மற்ற விஷயத்தில் போயிருக்கு, அதெல்லாம் மாறுபட்ட கருத்து கிடையாது.
ம்
நடுவில் இந்த மாதிரி வேலைகள் தான் பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆனா தமிழிசை நயினார் பேசுற குரலை அப்படியே பேசுறாங்க. ஆனா annamalai annamalai குரல்ல தான் பேசுறாரு. அதுதான் நீங்க
என் மனைவி ஜெயலலிதாவோட 1000 மடங்கு மேலானவர், தண்டிக்கப்பட்ட குற்றவாளி இப்படி சொன்னவர் புரட்சி தலைவி அம்மா.
பவர்ஃபுல் பவர்ஃபுல்.
நீங்கள் ஏன் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அப்படியும் சொல்ல வேணாம், புரட்சி தலைவி அம்மான்னு சொல்ல வேணாம்.
சரி, அப்ப annamalai யோட நோக்கமா என்ன பாக்குறீங்க?
annamalai வந்து
பாஜக வந்து யாரையும் ஏமாத்துறவங்க இல்லை, யாரையும் ஏமாறுறவங்க இல்லை. மாநில தலைவர் பதவி நான் வெங்காய பதவின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன்னா எத்தனை முறை தான் நான் வந்து சொல்றது? எனக்கு அதெல்லாம் பதவி நோக்கி ஓடுற ஆள் நான் கிடையாது. இந்த கூட்டணியில உருவாக்குனதுல என்னோட எந்த ரோலுமே கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யாரையும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லி நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல அப்படின்னு அவரோட பிரச்சாரத்தில் பேசினதுக்கு அந்த கேள்விக்கு பதிலாக annamalai இதை பேசுகிறாரு. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நம்மளே பேசியிருக்கோம். தொடர்ச்சியான இந்த அதிருப்தியை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு. ஈவன் நயினார் நாகேந்திரன் தான் மாநில தலைவராக இருந்தால் கூட இவரோட பேச்சு ஒரு விதமான ஹைலைட் செய்யப்படுது. அவர் முக்கியமாக சொல்றது, இது என் சொந்த கருத்து கிடையாதுன்னா ஹோம் மினிஸ்டரோட கருத்து, அவர் சொல்றதா நான் சொல்றேன், எனக்கு என் தலைவர் தான் முக்கியம், அவர் என்ன சொல்றாரோ அதான் நான் வலியுறுத்துவேன். அது கருத்தை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணிக்கிறாரே சார். தொடர்ச்சியா இப்படி ஏன் பேசுறாரு?
annamalai நம்ம பல தடவை பேசிட்டோம்.
ம் ம்
அவர் என்னதான் பாஜக தலைவராக இருந்தாலும் எனக்கு annamalai வந்து தனிப்பட்ட முறையில் ரொம்ப ஒரு பழக்கம்.
ம்
ப்ளஸ் அவரை முதல் முதல் பேட்டி எடுத்தவன்.
ம் ம் ம்
என்ன பிரச்சனைனா, அவரை மாதிரி இந்த பாஜகவில் எந்த தலைவரும் அந்தளவு ஒரு ரீச் பண்ணது கிடையாது. அந்த ஒர்க்கு அதை யாராலும் மறுக்க முடியாது.
ஓகே. ம்
ஆனால் அந்த ஒர்க்கெல்லாம் பாஜகவுக்கு பலனாக சேர்ந்ததான்றதை பார்த்தா அங்கே ஒரு 30%னா 70% annamalai க்கு இருக்கும் இமேஜுக்கு.
ம் அவரோட இமேஜ்க்கு. ம்
ரெண்டாவது, மற்ற ஒரு தலைவன்றவன் எல்லாரையும் வேலை வாங்கி கொண்டு போகிறது தான் தலைவன்.
ம் ம் ம்
ஆனால் இவர் அதில் ஃபெயிலியர்.
ரவுடி பசங்கள்லேருந்து எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு இவர் வந்து ரவுடி சேர்த்துக்கு எதிராக அது தான் இப்போவும் பேசிகிட்டு இருக்காரு, இன்னும் பேசுகிறாரு.
அப்போ பெரிய விமர்சனமே இருந்தது அவர் மேல.
விமர்சனமே இருந்தது. அதுவும் பெரிய பெரிய ரவுடி.
ம்.
நான்லாம் பயந்துட்டேன், எப்பா என்னடா இது பிஜேபி எது எதுவுமே பேச முடியாது போல், பொருள் வந்துடும் போலன்னு.
ம்.
அவ்வளோ பெரிய ரவுடிங்க. அது ஒரு இது. இன்னொரு பக்கம் ரவுடி இல்லை, தாதாக்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு தலைவருடைய இது என்னென்னா கட்சி மேலிடத்துடைய நோக்கத்தை செயல்படுத்துறது.
ம்.
அதில் நீங்கள் இன்றைக்கி பாருங்கள், பார்த்து கற்றுக்குங்க. முரட்டு முத்தரசுன்னு ஒருத்தர் இருக்கார்ல, நீங்களும் ஃபீல்டில் இருந்தீங்க, நானும் ஃபீல்டில் இருந்தேன். 16லேருந்து 21 வரைக்கும் தினம் தினம் வருவாரா இல்லையா? காலைல தூங்கி எஞ்சால முத்தரசன் பேசிக்கிட்டு இருப்பார், இந்த பக்கம் ஜெயரஞ்சன் பேசிக்கிட்டு இருப்பார், இப்படிக்கா பூவுலகின் சுந்தரராஜன், இப்படிக்கா நம்ம இவர் அவர் பேருனா சிபிஎம் கே பாலகிருஷ்ணன், இப்படிக்கா வைகோ, அப்படிக்கா மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்களா?
ம்.
முத்தரசன்ற கேரக்டரை அப்போ தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் கரெக்டாக. தாப்பாண்டியனுக்கு பிறகு
தமிழ்நாட்டில் மேபி ஒருவேளை தமிழ்நாட்டில் பிரச்சனை இருந்திருக்கும் போல இருக்கு, அதனால பேசிட்டு இருந்தாங்க.
அவ்வளோ பிரச்சனை இருந்தது. இப்போல்லாம் பிரச்சனையே இல்லை. 91க்கு அப்புறம் பாலாறும் தேனாரும் ஓடுகிறது, எந்த பிரச்சனையும் இல்லை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை, வன்கொடுமை இல்லை, அது இல்லை, எதுவுமே இல்லை. அதனால் முத்தரசன் தூங்க போயிட்டார்.
ம்.
ஆனால் திடீர் திடீர்னு முழிச்சிட்டு வருவார். எப்போ கவர்னர் ஏதாவது கண்டென்ட் கொடுத்தாருன்னா, ஏய் போங்கப்பா போங்கப்பா போ அப்படின்னோன்னா உடனே வருவார். இப்போ அந்த மாதிரி திடீர் திடீர்னு தலை காட்டுறாரு. இது ஒரு பார்ட்டு வச்சிங்களேன். அப்போது annamalai வந்து இவர்களை பார்த்து அந்த விஷயம் கற்றுக்கணும். ஏன்னா கூட்டணிக்குள்ளே என்ன ஆனாலும் முட்டு கொடுக்குறாங்க.
கூட்டணிக்குள்ளே எப்படி இருக்கணுங்கிறது. ம். ம்.
தலைவா 2 காட்டு காட்டிக்கோ, முதல் அடி அடிச்சிக்கோ அப்படின்ட்டு. ஆனாலும் இந்த கவர்மெண்ட்டு முட்டு கொடுக்குறது. 2023 வெள்ளத்தில் நாடே தூற்றுச்சு. எங்கேயுமே அந்த அளவுக்கு 2015 அந்த இருந்த அளவு கூட ஒன்றுமே இல்லையேங்க அப்படின்ற மாதிரி இதாச்சு.
ம். ம்.
அன்றைக்கி முட்டு கொடுத்தாரு பாருங்க கே பாலகிருஷ்ணன். இந்த அளவுக்கு யாரும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள முடியாதுன்னாரு. சென்னையே அன்றைக்கி ஸ்தம்பிச்சு போய் 4000 கோடி மேட்ரு பெரிய மேட்ரு ஆயிருந்தது. ஆனாலும் அவர் கொடுத்த முட்டு அந்த மாதிரி முட்டு. அதை பார்த்து annamalai கற்றுக்கணும். சரி, அது கூட கற்றுக்க வேணாம், சும்மாவது இருக்கணும்.
ம். ம். ம்.
ஆனால் அவர் தன்னுடைய இமேஜுக்காக ஏடிஎம்கே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்த ஆரம்பித்தார்.
ம்.
அப்படி சாத்த ஆரம்பிக்கும் பொழுது, ஆமாம், சாத்த ஆரம்பிக்கும் போது இப்போ நான் annamalai தனியாக மாறிட்டார் நான் சொல்கிறேன்.
இப்போ வரைக்கும் சாத்துறாரு சார். ம். ம்.
சாத்த ஆரம்பிக்கும் போது பிரச்சனை உருவாகுது.
ம்.
அது கூட்டணிக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுது.
ம். ம். ம்.
இன்னொன்று வேலையும் செய்கிறாரு. எந்த நோக்கத்துக்கு ஓபிஎஸ் திணிச்சாங்களோ அந்த ஓபிஎஸ் கூட சேர்ந்துட்டு உள்ளுக்குள்ளே கலாட்டாயம் பண்ணுறாரு.
ம்.
இது எல்லாமே நீ annamalai கூப்பிட்டு தனியாக கேளுங்கண்ணா, அவ்வளோ சூப்பர் விஷயங்களாக பேசுவார். கூட்டணி கட்சிகள்னா அண்ணா அப்படி இருக்கணும்னா, அண்ணா நம்ம வந்து கொள்கைனா நம்ம நாகரிகனான்னுவார். ஆனால் இவர் ஓபிஎஸ் கூட சேர்ந்து பண்ணதெல்லாம் நாகரிகமற்ற ஒர்க்குகள். இது எல்லாம் பண்ணும்பொழுது கூட்டணி தானாக உடையுது.
ம்.
அது உடையிறதுக்கு ஒரு பல காரணங்கள். இவர் வந்து ஒரு பில்டப் பண்ணார், அதுக்கு சில சாதகமான விஷயங்கள் பண்ணார். கூட்டணி போச்சு, 15 சீட்டு போச்சு. இந்த annamalai எந்த விஷயத்தினால கூட்டணி உடைஞ்சாரோ அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு முன்னாடி பேசணும்ல, ஏடிஎம்கேக்கு என்ன பிரச்சனை, பாஜகவுக்கு என்ன பிரச்சனை, பாஜகவுக்கு இனி பார்ட்னரே தமிழ்நாட்டில் கிடைக்க மாட்டாங்கன்ற கண்டிஷன் போகும்போது தான் பாஜக அது நிலையை விட்டு இறங்கி வருது.
ம். ம்.
அப்போ முதல் கண்டிஷன் annamalai தூக்கணும்னு.
ம்.
ஆனால் இந்த பாஜக இணையிறது சேர்றாங்கல்ல, அது கடைசி வரைக்கும் பாஜக தலைமை annamalai ட்ட சொல்லவே இல்லை.
ம்.
இங்கே ஏடிஎம்காரங்களுக்கு எப்படி தெரியாமல் இருக்குமோ அதே மாதிரி பாஜகவில் அண்ணாமலைக்கு மாநில தலைவருக்கே தெரியாது.
அவர் சொல்கிறத உண்மை போல இருக்கு. எனக்கு இந்த கூட்டணி இணையதில் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு அவர்.
ஆமாம், அது வேறு வேறு அர்த்தத்தில் சொன்னார். அப்போ அங்கே எடப்பாடி போய் சேர்ந்த உடனே அப்போ கூட இவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, நமக்கு தான் அங்கே ஆள் இருக்க, பெரிய பெரிய ஆள்லாம் தொடர்பு இருக்க, நம்மளெல்லாம் அசைக்க முடியாது, நம்ம வழக்கம் போல் உள்ளுக்குள்ளே கம்பு சுற்றிட்டு இருக்கலாம்னு நினச்சார்.
ம்
ஆனாலும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு அவர்கிட்ட.
ம்
அந்த பேட்டிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் எனக்கு ஒன்றும் இல்லை, புரட்சி தலைவி அம்மா ஞாபகம் இருக்கா, என் மனைவி ஜெயலலிதாவோட 1000 மடங்கு மேலானவர், தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, இப்படி சொன்னவர் புரட்சி தலைவி அம்மா.
ம் ம் பவர்ஃபுல் பவர்ஃபுல்.
நீங்கள் ஏன் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அப்படியும் சொல்ல வேணாம், புரட்சி தலைவி அம்மான்னு சொல்ல வேணாம், மதிப்பிற்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்ன்ட்டு போங்களேன், அப்படியே போங்க.
ம்
ஏன் ஒரு ஏத்தம் ஒரு இறக்கம் இது. அதுக்கப்புறம் என்ன சொன்னார், கட்சி என்ன முடிவு எடுக்குதோ நம்ம வந்து அதெல்லாம் நாம அது கட்சி முடிவுக்கு நம்ம யார், நம்ம நாளா நம்ம கட்சி முடிவுக்குன்னாரு.
ம்.
மறுபடியும் அங்கே மாத்துறாங்கன்னு விழுந்தோடனே தலைவர் பதவின்றது ஒன்றுமே கிடையாது தெரியுமா, உரிச்சு பார்த்தா உரித்து பார்த்தால் வெங்காயத்தில்.
ஆனால் அது முன்னாடியே சொல்லிட்டாரே சார், இந்த எலெக்ஷனுக்கு 24 சமயத்திலேயே சொல்லிட்டாரு, நான் ஒன்றும் தலைவர் கிடையாது, நான் மேனேஜர் கிடையாது.
ஆனால் இந்த டைமில் தான் ரொம்ப உறுதியாக சொன்னார், உரிச்சு பார்த்தா வெங்காயத்தில் ஒன்றும் இல்லை, தலைவர் பதவி ஒன்றும் இல்லை.
ம் ம்
அப்புறம் ஏன் தலைவர் பதவிக்கு இவ்வளோ தூரம் இப்போ வரைக்குமே முட்டு கொடுத்துனுக்கிறீங்க?
ம்
இது ஒன்று. அதற்கு பிறகு நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு இவர் என்னென்ன செய்கிறாருன்னு மேலிடம் ஃபுல்லாக தெரியும்.
ம்.
இவர் உக்காந்துட்டு வார் ரூம் வச்சுக்கிட்டு பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் annamalai இல்லை இப்போ கலைச்சிட்டாரு.
இன்னமும் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்களே சார். கலைச்சிட்டாரா?
ஆமாம்.
ஓகே.
இப்போ இன்னொன்று, அண்ணாமலையே நினச்சா கூட மாறாத அளவுக்கு தனியாக சில பேர் சிறுநில குறுநில மன்னர்களாக நீ போ தலைவா நான் பார்த்துக்கிறேன்ட்டு தனியாக அடிச்சுன்னுக்கிறாங்கன்னு வச்சிங்கன்னா அது தனி.
ம் ம்
இது இல்லாமல் இந்த வார் ரூம் பிரச்சனைன்னு சொல்லிட்டு வார் ரூமை கலைச்சிட்டேன்.
ம்
ஏன்னா மேலேருந்து கேட்டால் தலைவா கலைச்சிட்டேன், பெங்களூரில் ஒன்று வச்சுன்னுக்கிறேன், டெல்லியில் ஒன்று கலைச்சிட்டேன் அப்படின்னு. இன்னொன்று, annamalai கொஞ்சம் அமுக்கி வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மேலேருந்து கூப்பிட்டு ஏதாவது சொல்லியிருப்பாங்க, கிரிக்கெட் ஆடுறது அப்படின்னு போயிட்டா நான் தனி மனுஷனை விட்டுருங்கன்றாரு. ஆனால் இங்கே அசைன்மெண்ட் இருக்குல்ல, நயினார் நாகேந்திரன் இவர் பேசுகிறாரு, நாங்கள் ஒன்றும் ஏமாளி கட்சி அல்ல, அதாவது கபலீகரம் செய்கிற அளவுக்கு ஏமாளி கட்சி இல்லை அந்த அர்த்தத்தில் சொல்கிறாரு.
ம் ம். கட்சி இல்லை. ம்
உடனே நம்மால் பார்க்குறோம், ஏய் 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 போங்கய்யா நயினார்கிட்ட போய் கேளுங்க, ஏமாளி இல்லைன்ட்டாப்புல போய் இப்படி கேளு அப்படின்னோடனே இங்கேருந்து எல்லாம் மைக்கு தூக்கின்னு போய் அவர் இன்னும் ஏமாளி இல்லை, இவர் அதுக்குள்ளேயும் அங்கேருந்து தலைவா நான் அந்த மாதிரி பேசிட்டேன், எல்லாம் உன்கிட்ட தான் வருவாங்க, பார்த்து பேசிக்கோ, நான் இந்த இடத்துல தான்.
ம்
இங்கே வந்தோடனே ஏமாளி கட்சி இல்லைன்றாங்க, அவ்வளோ இதுவா அப்படியா அப்படியானோன்னா அப்படிலாம் அவரை சொல்ல அவர் இந்த அர்த்தத்தில் தான் சொன்னார். என்னடா இது, நம்ம பெருசாக கண்டென்ட் எதிர்பார்த்து வந்தா சரி இருக்கவே இருக்கிறாரு கண்டென்ட் பார்ட்டி annamalai போய் பிடி.
ம்
அவர் முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, ஆனால் நான் வந்து இங்கே இது இல்லைன்னா நான் தனி மனிதன்னா இந்த விவகாரத்தில் கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாரோ அந்த கருத்து தான் என்னுடைய கருத்தும்.
அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே உள்ள annamalai வெளிப்படுறாரு.
ம்.
இல்லை அவர் சாதாரணமாக கூட சொல்லியிருக்கலாம், பாஜக ஒரு ஏமாளி கட்சியும் இல்லை, யாரை ஏமாத்துகிற கட்சியும் இல்லை அப்படின்னு.
ம்.
ஒன்று அவருடைய வழக்கமான அந்த annamalai பாணியும் இருக்கும். இன்னொன்று பாருங்கள், annamalaiக்கு பல இது இன்ஸ்ட்ரக்ஷனு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போயிருக்கும். அவர் இப்போவும் அவருடைய ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
நீங்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நயினாருடைய வேகம் வேறுனா annamalai அந்த வேகத்தில் தான் இன்னும் போய்கிட்டு இருக்காரு.
ம்.
அவர் திமுகவை விமர்சிக்கிறது மற்ற விஷயத்தில் போயிடும், அதெல்லாம் மாறுபட்ட கருத்து கிடையாது.
ம்.
நடுவில் இந்த மாதிரி வேலைகள் தான் பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இன்னொன்று தெரிஞ்சுங்க, நீங்கள் என்ன பேசினாலும் கண்டென்ட் எடுத்தீங்கன்னா என்ன தான் பண்ண முடியும்?
ம்.
இவர் எடப்பாடி பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் திரும்பி இப்படி தும்முனார்னு வச்சுங்க நயினார், எடப்பாடி அவமானப்படுத்திட்டார் நயினார்னு.
இல்லை சார், நீங்கள் சொல்கிற மாதிரி நயினார் பேசுறதுக்கு ஒரு மாதிரி அவர் டிப்ளமேட்டிக்காக அந்த இஷ்யூவை அணுகிறாரு இல்லை, அவர் அந்த மேபி அவர் அந்த பொறுப்பில் இருக்காரு அப்படிங்கிறதுனால. பட் இங்கே annamalaiயோடைய கருத்து, ஏன்னா முன்னாள் மாநில தலைவர், இப்போ எப்படி தமிழிசை கருத்துக்கு நாம ஒரு நியூஸ்க்கு ஒரு வேல்யூ கொடுக்குறோமோ அதே மாதிரி annamalai கருத்துக்கும் இங்கே ஒரு வேல்யூ கொடுக்கப்படுது. ஆனால் தமிழிசை நயினார் பேசுகிற குரலை அப்படியே பேசுகிறாங்க. ஆனால் annamalai annamalai குரலில் தான் பேசுகிறாரு. அதுதான் நீங்கள் சிக்கலாக இருக்கு.
இல்லை, annamalai முதல் பார்ட்டு சொல்லிடுறாரு, தமிழிசை மாதிரி முதல் பார்ட்டு தலைவர் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாரு.
ம். ம்.
அவங்க சொன்ன கருத்து அதுன்றாரு.
ம்.
நீங்கள் போட்டு போடுறாரு.
ஆனா அப்படின்னு போட்டு தானே பிரச்சனையை பண்றாரு. ம்.
அது இன்னும் கொஞ்சம் அவர் பக்குவம் பண்ணணும்ல.
ம்.
வெங்காயத்தில் இன்னும் கொஞ்சம் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஃபுல்லாக உரிக்கல அவர், ஃபுல்லாக உரிச்சா ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சிடும்.
ம். இல்லை, அது இப்படியான விஷயங்கள் நடந்தா இந்த கூட்டணிக்குள்ள தேவையில்லாம ஒரு சிக்கல் வரும். இப்படி ஒரு பர்செப்ஷன் உருவாக்குவாங்க, இதெல்லாம் பேசுவாங்க, இது தேவையில்லாம கூட்டணிக்குள்ள சிக்கல் வரும். அமித்ஷாவே இறங்கி வந்து இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காரு, நாம ஏன் அதை டிஸ்டர்ப் பண்ணணும்னு annamalai யோசிக்க மாட்டாரு. அதுக்கு பின்னணி என்ன நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் அவர் அந்த மாதிரி சில இடங்கள்ல ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
ம். கரெக்ட்.
அது போகும்.
ம்.
நீங்கள் இங்கே அதிமுக தலைமையிலேருந்தும் சொல்லுவாங்க, அவங்களும் நியூஸ் புல்லட்டின் போவோம், ஐபி இருக்குது, பல இது இருக்குது, அவங்க போய்கிட்டே இருக்கும்.
ம்.
அமித்ஷாக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா daily IB report, weekly once அதோடைய புல்லட்டின் சம்மப்பு, இது எல்லாம் போது அவர் கூட்டம் போகிறார், எல்லாம் பண்ணுறாரு.
சமம்.
நம்மளை விட ரொம்ப ஃபிங்கர் டிப்பில் அவங்களுக்கு டீட்டெயில்.
அப்படி இருந்து ஏன் annamalai அலோவ் பண்றாங்க? ஒருவேளை அமித்ஷாவோட எண்ணங்களை annamalai பேசுறதுனால சரி இது ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கட்டும் அப்படின்னு அலோவ் பண்றாரோ?
ஏங்க அமித்ஷாக்கு எண்ணம் எடப்பாடிக்கு எண்ணன்றதெல்லாம் வந்து கிடையாதுங்க.
ம்.
இங்கே ஒரு இதை கட்டமைக்கிறாங்க.
ம். ம்.
அமித்ஷானா ஏடிஎம்கே கபலீகரம் பண்ண பார்க்குறாருன்னு, ஏடிஎம்கேவும் தன்னை நிலைநிறுத்திக்க பாஜக உள்ளே விடாமல் பார்க்குற வேலையும் பண்ணும். இப்போ இவர்கள் சண்டை போட்டு 40 சீட்டு வாங்குறாங்க வச்சுக்கோங்க, காங்கிரஸ் 20 சீட்டு கொஞ்சம் அப்படி இப்படி காங்கிரஸ் கேட்குறது கொடுப்பாங்க, 20 சீட்டு ஏடிஎம்கே வலுவாக இருக்க தொகுதி கொடுத்து விட்ருவாங்க.
ம். ம். எப்பவும் பண்ற அது அதிமுகவும் அப்படிதான் பண்ணுவாங்க.
சேம் இதே இவங்களும் பண்ணும்.
அது
அதனால் யாரும் எல்லாரும் இதுதான் அரசியல், இதுதான் வாழ்க்கை. நீங்கள் ஒருத்தரை ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் அமுக்கி ஏறி முன்னாடி வரதான் பார்ப்பாங்க.
திமுக ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துல பாஜகவுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து விட்டுறது. ம்.
இதில் தான் பிரச்சனை. இப்போ மதுரையில் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன அப்படியே தனியாக நின்னா ஜெயிச்சிருமா?
மதுரையை கொடுக்கக்கூடாதுன்னு இந்த தடவை முடிவு எடுக்கிறாங்க. கோயம்புத்தூரை கொடுக்கக்கூடாதுன்னு போன தடவை முடிவெடுத்தாங்க. ஒரு தொகுதி தான் அப்படின்லாம் முடிவெடுத்தாங்க.
ம்.
ஆனால் அந்த டைமில் வேறு சில பிரச்சனைகள்லாம் வந்தோன்னா இது கூட்டணியை விட்டுட்டோன்னா நம்ம கண்டான்ட்டு டக்குன்னு இழுத்து போட்டு தான் என்ன பிரச்சனை, 2 தொகுதி அதான் கொடுக்குறேன்ட்டல, இல்லை நேற்று வரைக்கும் ஒன்று தான் சொல்லியிருந்தீங்க, அது சொல்லுவா செய்வாங்க. இப்போன்னா 2 வாங்கிக்கப்போ ரைட்டு, நீ அவள் தான் முடிச்சு விட்டாங்க பட்டுன்னு.
ம். ம்.
உடனே சரி இவங்களாம் வாங்கி 2 கட்சிச்சே அப்படின்னு போயிட்டாங்க. அதுதான் பிரச்சனை.
ம்.
அதனால் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவங்க தான் பார்ப்பாங்க.
ம்.
இல்லை annamalai என்னன்னா அவரால் ஆற்றாமைன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவரால் தாங்கிக்க முடியல
அதில் என்னென்ன சார், இப்போ இதுக்கு முன்னாடி மாநில தலைவர்கள் இருந்தபோது இந்த மாதிரியான பெரிய தலைவர்கள், பெரிய கூட்டம், கூட்டணி இதெல்லாம் அவங்க கலந்துப்பாங்க. உதாரணத்துக்கு தமிழிசையே கலந்துக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. எடப்பாடியோடைய அந்த என்டிஏ கூட்டணி வெற்றி பெற வைக்க வேண்டிய அவர் அந்த நடைப்பயணத்தில் நயினார் கலந்துக்கிறாரு, எல் முருகன், முக்கியமான சில முன்னாள் தலைவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. நீங்கள் ஏன் கலந்துக்கலன்னா நான் ஏன் போகணும் அப்படின்னு கேட்குறாரு. என்ன கூப்பிட்டீங்களா என்ன, நான் என்ன அலையா விருந்தாளியா போகணுமா என்ன அப்படின்னு ஒரு மாதிரி கோபத்தில் பேசுகிற மாதிரி இருக்கே சார்.
ஆற்றாமை, அவருடைய ஆற்றாமை. இன்னொன்று அவர் அந்த ஜெல்லாக மாட்டேங்கிறாரு.
ஆமாம்.
அவருக்குள்ள ஒரு சில குற்ற உணர்வுகளும் இருக்கும். நம்ம இவ்வளோ பேசிட்டோம், அந்த கூட்டணியை உடைக்கிறது எல்லாம் பண்ணிட்டோம், இப்போ நம்மளை
ம். ம். இது எல்லாத்தையும் தாண்டி கட்சி முக்கியம் இல்லை சார், கட்சி பெருசு இல்லை.
அதை தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஆனால் அது அவரில் யோசிக்கணும்.
ம்.
நீங்கள் இந்த கட்சின்னு இல்லை, இந்த கட்சின்னு சொல்ல, இப்போ அன்வர் ராஜாவுக்கு பேசும்போது கூட என்ன சொன்னோம், கட்சி முக்கியங்க.
எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் கட்சி முக்கியம் இல்லை. ம். ம்.
நீங்கள் இன்றைக்கி யோசிக்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் ஏன் 2017 to 20 யோசிக்கலன்னு தான் நம்ம கேட்குறோம்.
ம்.
அப்போ நோக்கம் இது கிடையாது, வேறு நோக்கம் இல்லை, வேறு மாற்று சொல்லுங்கள்.
ம்.
இப்போ ஆனால் நம்ம என்ன சொன்னோம், வேறு வழி இல்லாமல் இவர் இவருக்கு தேவை, அவர் அவருக்கு தேவை சேர்றாங்க.
ம்.
வேறு வழி இல்லைங்க, தவெக வரணும்னு எதிர்பார்த்தோம் வரல, வேறு என்ன மாற்று சொல்லுங்கன்னு எடப்பாடியே அன்வர் ராஜாட்ட கேட்டால் கூட என்ன சொல்லுவார், நான் என்னங்க பண்ணுறது, நீங்கள் போகிறது எனக்கு பிடிக்கலங்க அவள் தாங்கன்னுவார்.
ம். ம்.
அப்போது அந்த இடத்துல அன்வர் ராஜா இடத்துலையும் எடப்பாடி இடத்துலையும் வித்தியாசம் இருக்குது.
சரி, அப்போ annamalai யோட நோக்கமாக என்ன பார்க்குறீங்க?
annamalai வந்து ஆற்றாமை தாங்க, ஆற்றாமை தான்.
ஆற்றாமை தான். சரி, நம்மளை எடுத்துட்டாங்களே.
நம்ம கையை விட்டு போயிடுச்சே, நம்மளை எடுத்துட்டாங்களேன்னு.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேலே அவர் ஒரு அஜெண்டாவில் ஏங்கினார், அந்த அஜெண்டாவிலே ஊறி போயிட்டார்.
ம். ஓகே.
அதெல்லாம் சேர்ந்து இது இன்னொன்று, எல்லாத்துக்கும் மேலே அவர் ஒரு ஹீரோயிசத்தை அவர்கிட்ட ஒரு அந்த இது உண்டு, எப்போவுமே உண்டு, ஒரு ஹீரோயிசம் இது பண்ணுறதுன்னு.
ம்.
அதுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி ஆகணும்ல. என்ன அவ்வளோ சொல்லுவாங்க, இந்த இதில் சொல்லுவானே, விட்டுறாதடா, அந்த வடிவேல் பண்ணுவானே அந்த மாதிரி அப்படியே கைப்புள்ள விட்டுறாதடா அப்படின்னு மெயின்டைன் பண்ணி ஆகணும்ல.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
டப்புன்னு இறங்கிட்டா இமேஜ் போயிடும்.
ம்.
அதனால் பண்ணுறாங்க. பாஜகவுக்கு என்ன பார்க்குறாங்கன்னா, இது என்ன இன்றைக்கி அப்ஸ் அண்ட் டவுன் வந்துன்னே இருக்கும், நாளைக்கு வேறு ஒரு தலைமை வரும், annamalai தேவைப்படலாம், அப்போ annamalai பயன்படுத்துவாங்க.
ஓகே. ஸோ ஒரு ஃபேமஸ், ஒரு ஃபெமிலியர் ஃபேஸாக இருக்கிறனால அவரை இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், இதே ஒரு கத்தி இது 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 எடுத்து ஓரம் வை, கையை அறுத்துரும், சரி கொஞ்சம் ஓரம் வை பார்த்துக்கலாம், தேவைப்படுற வெட்டுறப்போ இது தேவைப்படும், எடுத்து வெட்டுவோம்.
ம். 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 ம்.
அப்படி தான் இது பண்ணுவோம். துப்பாக்கின்றது நேரத்தில் எல்லா டைம்லையும் தூக்கிட்டு இந்த ஹீரோ சொரிஞ்சிட்டு இருக்க மாதிரி சொரிஞ்சிட்டு முடியுமா?
ம். ம்.
அது துப்பாக்கியே இருக்கிற இடத்துல தான் இருக்கணும், அவன் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான்.
ம். பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி சார்.
நன்றி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.